அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ் பாலா பேச பாருங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டீங்க. இப்போதைக்கு ஒரு முப்பது வண்டி கிட்ட இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க. முடிஞ்சளவு நான் ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குது சார். இப்போதைக்கு நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஆறு லட்ச ரூபா வரைக்கும் நம்மகிட்ட வண்டி இருக்குது. சரிங்களா? எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். நம்ம லொக்கேஷன் நிறைய பேர் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சன்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க. முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். அதேமாதிரி லொக்கேஷனில் போயிட்டு best low budget Bala cars ஆற்காடுன்னு படல லொக்கேஷன் வந்துடும். நம்ம ஊர்லேருந்து நம்ம ஆற்காட்டுக்கு எவ்வளோ கிலோமீட்ரு, என்ன டைமிங்கு, எந்த ரூட்டில் வரலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்துடும். அதனால் நான் உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். அதேமாரி பஸ்ஸை விட்டு இறங்கி ஒரு நாலு ஸ்டெப் வச்சாலே நம்ம ஆஃபீஸு தான். என்ஹெச் ஹைவேலேயே, அதாவது உள்ளெல்லாம் கிடையாது. நீங்கள் இங்கே வாங்க அங்கே வாங்க உங்களுக்கு டென்ஷன் கிடையாது. பஸ்ஸை விட்டு இறங்கணுமா ஒரு நாலு ஸ்டெப் வச்சா நம்ம ஆஃபீஸ் வந்துடும். டென்ஷனே வேண்டாம். அதேமாரி உங்களே தெரியும் பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டு ஹை பட்ஜெட்டோ கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் தருவோம். வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட எடுத்துன்னு வந்துருங்க. Aadhaar card xerox, PAN card xerox, மூணு ஃபோட்டோ. உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிக்குதோ கஸ்டமர் வண்டினா கஸ்டமர், டீலர்னா டீலர்கிட்ட பேசி எடுத்து கொடுத்துரும். வண்டி முடிச்சு கொடுத்தாக்கா ஆஃபீஸுக்கு டூ பர்சன்ட் கமிஷன் மட்டும்தான். ஆனால் இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க. புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்கள் பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்துனே இருக்கும். நீங்கள் பாருங்கள், நம்ம வீடியோ ஆரம்பிச்சிருந்து இது வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ கண்டினியூவாக கொடுத்துட்டே இருக்கிறோம். அதனால் மிஸ் பண்ணாதீங்க. இப்போதைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஐ டென் கிராண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு சார். இது டீசல் வண்டி, சிஆர்டி இன்ஜின் வரும். டீசலு இப்போ தான் வண்டி வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங் டீசல் வண்டி. மைலேஜ்லாம் உங்களுக்கு தெரியும், இருபத்தஞ்சு தாராளமாக கிடைக்கும். இதனுடைய ஃபுல் வீடியோ நான் அப்டேட் பண்ணுற பாருங்கள். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணே கால் ரூபா கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். வரும் ஆற்காடு பைபாஸ் பாலா கார்ஸ்னா ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு பஸ் அப்படியே லைனாக நிற்கிது பாருங்க சார். நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு சார். டென்ஷனே வேண்டாம் உங்களுக்கு. Arcot bypass Bala cars i ten grand இப்போ தான் சார் வந்துச்சு. என்னுடைய ஃபுல் வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன் பார்த்துங்க. ஐ டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாறு சார். ரெண்டாயிரத்தி பதினாறு Asta top model diesel T N seventy நம்ம ஒசூர் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் நாலு ஐம்பது கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இங்கே பாருங்க, இப்போ ஒரு பஸ்ஸு போச்சு. இப்போ அடுத்தடுத்து பஸ் வந்துட்டே இருக்கும். எல்லாம் சென்னை, பெங்களூர், திருத்தணி, அரக்கோணம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. ஸ்விஃப்ட் டிசைர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டூ தௌசண்ட் டுவெல் டீசல் வண்டி. ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர். கஸ்டமர் ப்ரைஸு மூணு ஐம்பது. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஹோண்டா சிட்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாலு, இது ஒரு டீசல் வண்டி, டாப் மாடல், சன்ரூஃபோட வந்துடும். ஃபேன்சி நம்பரோட four five four five. Customer price நாலு அறுபது. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஒரு லோ ப்ரைஸில் டாடா சுமோ கேட்டிங்க. ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு, ரெண்டே ஓனர் வண்டி, வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். பாடி லைன் தெளிவாக இருக்கும், இன்டீரியர் அவுட்லுக் சூப்பராக இருக்கும். லெதர் ஷீட் கவர் புதுசாக போட்டுக்கிறாங்க. புது பேட்டரி டைனாமலேருந்து வேலை பண்ணி அருமையாக வச்சுக்கிறாங்க. இந்த வண்டி வேணும்னு கால் பண்ணுங்க.
ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, two thousand twelve, F C insurance லைவ்ல இருக்கிற வண்டி. ஒன்று ஐம்பத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. டீசல் வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடையாது. ஏசி ஒர்க்கிங்கோட நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு எண்பது பர்சன்டேஜ் இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று ஐம்பத்தஞ்சு, அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தாங்க. ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, சிங்கிள் ஓனர், வெறும் எண்பத்தி மூணாயிரம் ஓடிக்கிற kilometre, original company service record. Customer மூணு ஐம்பது கேட்டுங்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி இப்போ தான் சார் வண்டி வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு Asta top model, petrol variant, A C, power steering, power window, airbag, A B S, alloy வீல்ஸோட வந்துடும். பட்டன் ஸ்டார்ட்டோட. ஏசி சில்னஸ் அந்தளவு ஸ்மூத்னஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து மூணே கால் ரூபா சொல்லி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். மாருதி செலிரியோ ரெண்டாயிரத்தி பதினேழு, single owner, T N twenty three, நம்ம வேலூர் வண்டி, விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டி. கிலோமீட்டர் ஒன்று பதிமூணு ஓடிக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் வந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபா சொல்லி ரெண்டு தொண்ணூறு சொல்லிங்கிறார். நேரில் வாங்க, வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம் சார். டாடா நானோ ட்விஸ்ட்டு சார் இது. ரெண்டாயிரத்தி பதினாலு, செகண்ட் ஓனர், எஃப்சி இருபத்தொம்பது இருக்குது, இன்சூரன்ஸு ஒரு வருஷங்குது. பவர் ஸ்டேரிங் வண்டி. ஏன்னா நானோவில் வந்து பவர் ஸ்டேரிங் கிடைக்காது. பதினஞ்சு பதினாலு மேலே தான் பவர் ஸ்டேரிங். நானோ ட்விஸ்ட்டு இது. நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ஒன்றே கால் ஒன்று முப்பது சொல்லிங்கிறாங்க. நம்ம பாலா கார்ஸில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் கோசம் வெறும் எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். ஆல்டோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, சிங்கிள் ஓனர் வண்டி சார். ஏசி சில்னஸ் அருமையாக இருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ தான் லேட்டஸ்ட்டாக ஒரு முப்பதாயிரம் முப்பத்தெட்டாயிரம் கிட்ட செலவே பண்ணிக்கிறாங்க. கிளச்சு, சஸ்பென்சரு, வீல் பேரிங்கு, ஏசிலேருந்து இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் போட்டுக்கிறாங்க. ஆயில் சர்வீஸும் பண்ணியாச்சு. வண்டி எடுத்தால் ஒரு ரூபா செலவு கிடையாது. கஸ்டமர் ரெண்டே கால் ரூபாலாம் சொல்லியிருந்தாங்க. நேரில் வாங்க, வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். மாருதி ஜென்னு பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்னன்னாக்கா டீசல் வண்டி சார் இது. டிஎன் டுவெண்ட்டி த்ரீ, நம்ம வேலூர் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட. கஸ்டமர் ப்ரைஸ் எழுபத்தஞ்சு ரூபா கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஷெவர்லெட் பீட்டு பாருங்கள், ஒரு லோ ப்ரைஸில் நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டி. அதுவும் டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ், நம்ம திருவண்ணாமலை வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஓனர் பார்த்தீங்கன்னா second owner, F C live, insurance இல்லை. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துறாரு. கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று முப்பது, அதுலேயும் பார்கிங் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். லோ பட்ஜெட்டில் ஒரு டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி நாலு, அஞ்சு ரெஜிஸ்டர், எஃப்சி பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ரெனியூல் பண்ணியாச்சு. டிடிஐ இன்ஜின், ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு பிக்சட் ப்ரைஸாக கொடுத்துடலாம், பார்கிங் வேண்டாம். ஹுண்டாய் சாண்ட்ரோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு எக்ஸோ டாப் மாடல் வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. இந்த வண்டி வேணுன்ற கால் பண்ணுங்கள். கஸ்டமர் ப்ரைஸ் ஒன்னே கால் ரூபாலாம் சொல்லியிருந்தார். நேரில் வாங்க, ஒரு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தெட்டுக்கே வாங்கி கொடுத்துடலாம் சார், பார்கிங் வேண்டாம். டாடா இண்டிகா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, டிடிஐ இன்ஜின், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி, ஒன்று முப்பத்தஞ்சுக்கு வாங்கி கொடுத்துடலாம்.
வோல்க்ஸ்வேகன் போலோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு single owner, T N twenty five, நம்ம திருவண்ணாமலை வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் வண்டி. நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், மூணு ரூபா மூணே கால் ரூபா சொல்லின்னு இருப்பாங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் வண்டி சார் இது. டீசல் வண்டி, செடான் டைப், நல்லாயிருக்கும். ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஹோண்டா அமேஸ் டிஎன் செவன்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டி. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர், டீசல் வண்டி. கஸ்டமர் வந்து நாலே கால் ரூபா, நாலு முப்பதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. நேரில் வந்தீங்கன்னா மூணு தொண்ணூத்தஞ்சுக்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இதே நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு மூணு டு மூணு ரூபா லோனே கிடைக்கும், டீசல் வண்டி. ஹுண்டாய் எக்ஸன்ட் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன் டுவெண்ட்டி த்ரீ நம்ம வேலூர் வண்டி, செடான் டைப்பில் ஒரு டீசல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் மூணே கால் ரூபா சொல்லியிருந்தார். நேரில் வாங்க, ஒரு ரெண்டு தொண்ணூறுக்கே வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் தான் ஒரு ஐம்பதாயிரம் ரெடி பண்ணிங்க, மீதி லோன் ஆப்ஷன் இருக்குது. ஃபியட் you know பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி, டீசல் வண்டி, டிஎன் டுவெண்ட்டி த்ரீ நம்ம வேலூர் வண்டியை அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஷெவர்லெட்டு என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதினாலு செகண்ட் ஓனர், ஒரு எட்டு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மூணு ஐம்பது மூணு அறுபத்தஞ்சு சொல்லிங்கிறாங்க. ரெண்டு தொண்ணூறுக்கே கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி கொடுத்துடலாம். அதுலேயும் ஒரு நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம் சார். நிசான் டெரானோ ரெண்டாயிரத்தி பதினாலு ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர், டீசல் வண்டி, நல்ல எக்ஸிவி டைப் வண்டி இது. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் தான், ஆனால் செவன் சீட்டர் லென்த் இருக்கும். டிக்கி ஸ்பேஸ்லாம் அருமையாக இருக்கும். மைலேஜ் பதினெட்டு டு இருபது தாராளமாக கிடைக்கும். கஸ்டமர் வந்து அஞ்சு ரூபா சொல்லி நாலு தொண்ணூறு கேட்டுங்கிறாரு. நேரில் வாங்க, ஒரு நாலு அறுபதுக்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஸ்விஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு sir, two thousand twelve diesel வண்டி, A C, power steering, power window, alloy வீல்ஸோட வந்துடும். Screen touch, reverse camera, F C இருபத்தி வரைங்குது, இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட மூணே கால் ரூபாய்க்கு வண்டி வாங்கி கொடுத்துடலாம் sir. Maruti Eeco two thousand twelve இந்த வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு சார் இது. ஹுண்டாய் கிரீட்டா ரெண்டாயிரத்தி பதினாறு single owner, diesel, T N twenty five நம்ம திருவண்ணாமலை வண்டி. மிஸ் பண்ணாதீங்க, ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறே கால் ரூபா சொல்லி அஞ்சு தொண்ணூறு கேட்டுங்கிறாங்க. இதே நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தாக்க ஒன் லேக் ரெடி பண்ணிங்க, மீதி லோனே போட்டு கொடுத்துடலாம் சார். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் வீடியோ போட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். நன்றி, வணக்கம்.